ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பீஸா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி பீஸா கடைக்கு தான் போனோம். பிள்ளைங்க இன்றைக்கி பீஸா பர்கர் வாங்கி சாப்பிடலாமான்னு சொல்லிச்சு. இல்லை பீஸா கடைக்கு போனோம். கோவை சாய்பாபா காலனியில் இருக்கிற பீஸா கடை தான். டாமினஸ் பீஸா தான். இது என்னோடய பெரிய பொண்ணு, பிடெக் ஐடி படிக்கிறா, கிருஷ்ணா காலேஜு. கடையில் வெயிட் பண்ணுங்கள், உடனே வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னாங்க. அதில் இருந்து வாங்கிட்டு வந்தோம். 380 ரூபா ஆச்சு இந்த பீஸா. 4 பீஸ் தான் இருந்துச்சு. இது வந்து வெஜ்ஜு போடி, இது வந்து பால் பண்ணு, அதுவுமே 65 ரூபா ஆயிடுச்சு. எல்லாமே விலைவாசி கும்முன்னு ஏறி போச்சு. கடையில் வாங்கும்போது பீஸா சூடாக தான் இருந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு வரும்போது ஆறி போச்சு, வாசமே இல்லை. வாங்கும்போது நல்லா வாசமாக இருந்துச்சு. ஆனால் உப்பு அதிகமாக இருந்துச்சு இந்த பீஸாவில். அப்புறம் மேலே போடுறதுக்கு இந்த ரெட் சில்லி பீட்ஸுன்னு என்னமோ கொடுத்துருந்தாங்க. அங்கே எதுவுமே போடலை. இது என் பெரிய பொண்ணு. இது என் கருப்பு கலர் சட்டை வந்து என்னோடய சின்ன பொண்ணு தான். எப்பவும் பாய்ஸ் மாதிரியே தான் ட்ரெஸ் பண்ணுவாள். அவளை வீடியோ எடுத்தால் அவளுக்கு பிடிக்காது. அதனால் அவள் முகம் தெரியாமல் தான் எடுத்திருக்கிறேன். எப்பவும் இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் தான் போடுவாள். அதுவும் கருப்பு கலர் தான் எடுப்பாள், வேறு கலரே எடுக்க மாட்டாள். வேறு கலர் எடுத்து கொடுத்தா போடவும் மாட்டாள். ஆளுக்கு ஒரு பீஸ் தான் வாங்கினோம். எங்கள் அக்காவுக்கு ஒரு பீஸு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.